எண்ணங்கள், சங்கல்பம், சக்தி, செயல், கர்ம பலன். எனக்கு ஒருவேளை ஏதாவது செய்யணும்னு தோணுனா இறைவா நீ தான் சொல்லிருங்க. எனக்கெல்லாங்க ஒரு வீடியோ பார்த்து அழுதுருவேங்க, கண்ணை தண்ணி ஊற்றும். சினிமா பார்த்துட்டு இருப்பேன், கண்ணை தண்ணியாக ஊற்றிட்டு கிடக்கும். ரொம்ப அவசரப்படாது, டக்கு எண்ணங்கள் நீ எடுத்துக்கோ, கண்ணை மூடிட்டு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கக்கூடாது. அதுக்கான சக்தியை கொடு, ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்காத சக்தியை கொடு, அது நான் ஆக்ஷனாக மாற்று. எதுக்கு எண்ணம் வந்து அது சங்கல்பமாக மாறி சக்தி காத்திருந்து அடிக்கடி அதுக்கு பேசாமல் டைரக்டாக நீங்கள் இறைவா வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குருவே துணை, எல்லா புகழும் இறைவனுக்கே. எண்ணங்கள், சங்கல்பம், சக்தி, செயல், கர்ம பலன். இப்போ பிரார்த்தனை செய்யறது எப்படின்னு பார்க்க போறோங்க. நம்மளாம் பிரார்த்தனை பண்ணுவோம் இல்லையா பொதுவா. அப்போ இப்போ நான் சொல்ற மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க, இதெல்லாம் சரியாயிடும். எப்படி தெரியுமா இனிமேல் பிரார்த்தனை பண்ணணும்? இறைவா இறைவா என் எண்ணங்களை ஒழுங்குபடுத்து. அங்கேயே நிறுத்திருங்கிறாங்க. எதுக்கு எண்ணம் வந்து அது சங்கல்பமா மாறி சக்தி காத்திருந்து அடிக்கடி அதுக்கு பேசாம டைரக்டா நீங்க இறைவா இறைவா என் எண்ணங்களை ஒழுங்குபடுத்து, இனிமேல் எனக்கு ஒரு எண்ணம் வந்தால் அது உன்னோட எண்ணம் என்று நான் செயல் செய்வேன். எனக்கு நான் கிடையாது, எல்லாம் நீ தான். இனிமேல் ஒரு எண்ணம் வந்தாவே உன்னோடது, நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு ஒப்படைச்சிருங்க. நல்ல எண்ணம் மட்டும் தான் வரும். நம்ம கையில் எடுத்துக்க வேண்டாங்கிறாங்க. நமக்கு தெரியாதுங்க, நமக்கு அவ்வளோதாங்க. இறைவா எனக்கு எந்த எண்ணம் அதை நீயே கூட இறைவா, எனக்கு தெரியல இறைவா, சாரி இறைவா, எனக்கு எண்ணங்களே நீயா இருந்துன்னு முடிச்சுக்கங்கிறாங்க. எண்ணங்களையே இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அப்போ அது நல்ல எண்ணம் மட்டும்தான் வரும், அது நல்ல சங்கல்பம் மட்டும்தான் நடக்கும், அதுக்கான சக்தி கண்டிப்பாக கிடைக்கும், அது ஆக்ஷனாக மாறும், அது நல்ல விஷயம் மட்டும்தான் நடக்கும். அப்ப இனிமேல் பிரார்த்தனை பண்ணும்போது எண்ணங்களும் நீயே. நான் டெய்லி இப்படிதாங்க பிரார்த்தனை பண்ணுவேன். எண்ணங்களும் நீயே, சங்கல்பமும் நீயே, சக்தியும் நீயே, செயலும் நீயே, கர்ம பலனும் நீயே, எல்லாமே நீயேன்னு நான் 24 ஹவர்ஸ் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறனால நான் என்ன தெரியுமா சொல்றேங்கன்னா, வந்து ஒப்படைச்சிட்டேங்க. எனக்கு ஒருவேளை ஏதாவது செய்யணும்னு தோணுனா இறைவா நீ தான் சொல்லிருக்கு, எனக்கு தெரியாது, நீ கூட நான் பண்றேன். ஒப்படைச்சிட்டோம்னா எல்லாமே கிளியரா தாங்க இருக்கு. இனிமேல் பிரார்த்தனை செய்யும் பொழுது நாம் என்ன சொல்லணும்? இறைவா எனக்கு வர எண்ணங்களே நல்ல எண்ணமா கொடு, நீ பார்த்துக்கோ. சில எண்ணங்கள் மட்டும்தாங்க ரெக்கார்டா மாறும். அப்ப எது ரெக்கார்டா மாறணுங்கிறத நீ பார்த்துக்கோ, அதுக்கான சக்தியை கொடு. ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்காத சக்தியை கொடு, அது நான் ஆக்ஷனா மாத்து. அதனால நல்ல ஆக்ஷன் மட்டும் நான் பண்றேன், எனக்கு கெட்ட ஆக்ஷன் நல்ல ஆக்ஷன் மட்டும் பண்றேன்னு சொல்லி இந்த மாதிரி பிரார்த்தனை செய்ய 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 தொடர்ந்து செய்ய செய்ய என்ன ஆகுன்னா அதுக்கான டிசைன் நம்ம ஆட்டோமேட்டிக்கா நடந்துருங்க.
இப்பொழுது உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் அவகாசம். இந்த 2 நிமிடத்தில் கண்களை மூடி பொறுமை, அவசரமே படாம எண்ணங்கள் அப்படின்னு நான் சொன்னதெல்லாம் யோசிங்க. யோசிச்சுட்டு ஒப்படைங்க. எண்ணங்களை ஒப்படைங்க பொறுமையா. ரொம்ப அவசரப்படாது. டக்கு எண்ணங்கள் நீ எடுத்துக்கோ, கண்ணை மூடிட்டு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஃபீல் பண்ணுங்கிறங்க. பல பேர்த்துக்கு ஃபீல் பண்ணவே தெரியலிங்க. அதெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குங்க. அப்படியே உணர்ந்து ஃபீல் பண்ணி பேசினா அழுகாட்சி வருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் வரும். அது பல பேர்த்துக்கு வர்றதில்லை. ஃபீல் பண்ணுங்க. எனக்கெல்லாங்க ஒரு வீடியோ பார்த்து அழுதுருவேங்க. கண்ணை தண்ணி ஊற்றும். சினிமா பார்த்துட்டு இருப்பேன், கண்ணை தண்ணியாக ஊற்றிட்டு கிடக்கும். உடனே அது உள்ளே போயிடும். இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அப்போ உடனே அடுத்த நிமிஷம் சரி போட்டு சிரிச்சிடும்னு வச்சுங்களேன், குழந்தை மாதிரி வச்சுங்களேன். ஃபீல் பண்ணுங்க, எண்ணங்களை ஒப்படைங்க. அப்புறம் பொறுமையாக இருந்துட்டு சங்கல்பத்தை, இறைவா எனக்கு எந்த சங்கல்பம் இருந்தாலும் அது நல்லது கெட்டது பார்த்து நீயே டெலீட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கோ, நல்ல சங்கல்பத்தை மட்டும் வச்சுக்கோ. அப்புறம் சங்கல்பத்துக்கு சீக்கிரமாக சக்தி கொடு, ரொம்ப நாள் வெயிட் பண்ணி சீக்கிரம் சக்தி கொடுத்து எனக்கு ஆக்ஷன் பண்ணு, அது நல்ல விஷயமா இருக்கணும். எனக்கு ஒரு ஆக்ஷன் பண்ணால் நல்ல ஒரு பலன் மட்டும்தான் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு 2 நிமிஷம் டைமுங்க. இதை பிரார்த்தனை இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை அடிக்கடி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், தானாகவே உங்களுக்கு நல்ல விஷயம் மட்டுமே நடக்கும். நல்லவங்க மட்டும்தான் பக்கத்தில் வருவாங்க, நல்ல விஷயம் மட்டும்தான் கண்ணுக்கே தெரியும். எதுக்குங்க கெட்ட விஷயத்தை பார்த்து சண்டை போட்டு ஏங்க டைம் வேஸ்ட் பண்ணணும்? இப்பொழுது உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் அவகாசம். இந்த 2 நிமிடத்தில் கண்களை மூடி பொறுமை, அவசரமே படாம எண்ணங்கள் அப்படின்னு நான் சொன்னதெல்லாம் யோசிங்க. யோசிச்சுட்டு ஒப்படைங்க, எண்ணங்களை ஒப்படைங்க பொறுமையா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பு நண்பர்களே, உறவுகளில் சிக்கல் இருக்கா? இதை சரி பண்றதுக்கு ஒரு வகுப்பு, the secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கு ரகசியம். கணவன் மனைவி சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை, பார்ட்னர் சண்டை, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள உறவுகளில் ஏற்படும் சிக்கல் ஏன் வருது, எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு நேரடி வகுப்பு பிப்ரவரி மாதம் 14, 15, 16 இயற்கையான சூழல்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதை சரி பண்றதுக்கான எல்லா ஐடியாக்களும் கொடுக்கப்படும். அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எல்லா உறவுகளோடும் அன்பாக இருக்கலாம். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் 3000 ரூபாய். வகுப்பு, உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து 3000 ரூபாய். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் நீங்க 3000 ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு நேரில் வரலாம். 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் 3 நாள் நேரடி வகுப்பு the secret of happy relationship. வாருங்கள், நேரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.